jeevan ஸ்டோரி டைம்ஸ் வழங்கும் சிறுகதைகள் நேரம். நீல சாயம் வெளுத்துப் போச்சு டும் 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 டும். ஒரு காட்டில் ஏராளமான குள்ள நரிகள் வசித்து வந்தன. அவைகள் ஒரு நாள் வினோதமான ஒரு நான்கு கால் பிராணியை பார்த்தன. அது மற்ற விலங்குகளை காட்டிலும் வித்தியாசமான நிறத்தில் இருந்தது. எனவே அனைத்து விலங்குகளும் சிறிது விலகி நின்றன. அதே வேளையில் அது பற்றி அறிந்து கொள்ளவும் விரும்பின. காட்டில் புதிதாக காணப்படுகிறாயே, நீ யார்? உன் பெயர் என்ன? என்று ஒரு வயதான குள்ளநரி வினோதமான விலங்கை பார்த்து கேட்டது. அதற்கு அது, என் பெயர் சாதகன். அரச கடவுளான சர்கரன் என்னை இந்த காட்டுக்கு அனுப்பியுள்ளார். நான்கு கால் பிராணிகளின் அரசனாக இருந்து ஆட்சி செய் என்று எனக்கு கட்டளையிட்டுள்ளார் என்று சொன்னது. அந்த புது விலங்கு அது எல்லா விலங்குகளிலிருந்து சற்று வித்தியாசமாக இருந்தது. எனவே அனைத்து விலங்குகளும் அது சொன்னது உண்மைதான் என்று நம்பின. அதனால் அதை அரசனாக ஏற்றுக்கொண்டு அதற்கு மரியாதை செய்தன. உண்மையில் சாதகனும் ஒரு குள்ள நரியே தான். புதிய நிறத்தையும் தோற்றத்தையும் அது பெற்றிருக்கிறது. காட்டுக்கு அரசனாக மாறிய நரி மற்ற காட்டு விலங்குகளிடம் கடுமையாக நடந்து கொண்டது. சிங்கத்திற்கு முதல் அமைச்சர் பதவி, புலிக்கு மெய்க்காப்பாளன் பதவி என முக்கியமான விலங்குகளுக்கு பதவிகள் கொடுத்தது. அதே சமயம் மற்ற நரிகளுக்கு எந்த ஒரு பதவியும் கொடுக்காமல் நரிகளை புறக்கணித்தது. தந்திர குணமுள்ள மற்ற நரிகள் எல்லாம் தனியாக ஒன்று கூடி அந்த புதிய விலங்கை பற்றி ஆலோசிக்கையில், அந்த புதிய நிறத்தில் உள்ள விலங்கு அதன் நடவடிக்கை எல்லாம் நமது நரி இனத்திற்கு ஒத்துப்போகவே அதுவும் ஒரு நரியாகத்தான் இருக்க வேண்டும். இதை எப்படியும் கண்டுபிடித்தே தீர்வது என மற்ற நரிகள் முடிவு செய்தன. ஆனால் நீல நரியோ அந்த காட்டில் சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து வரும் வேளை மற்ற விலங்குகளும் வேட்டையாடி கொண்டு வரும் எல்லா மாமிச உணவையும் திருப்தியாக உண்டு ஏப்பம் விட்டு சுகபோகமாக வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் மாலை மயங்கிய வேளை காட்டில் உள்ள நரிகள் எல்லாம் சேர்ந்து ஒன்று கூடி ஊளையிட்டது. நரிகளின் ஊளையிடும் சத்தத்தை நிறம் மாறிய நரி கேட்டவுடன் அது தன்னையே மறந்து தானும் ஊளையிட துவங்கியது. அதே நேரம் பலத்த காற்றுடன் இடி மின்னலுடன் மழையும் பெய்ய துவங்கினதால் மழை நீர் பட்டு நீல நரியின் நீல சாயம் எல்லாம் வெளுத்துப் போகவே அது ஆ குட்டு உடைந்து விட்டதே, இனி இங்கு இருந்தால் ஆபத்து என கருதி ஒரே ஓட்டமாக காட்டை விட்டு வெளியேறி பக்கத்து காட்டில் தஞ்சமடைந்தது. இந்த பதிவை கண்டு களித்த அனைவருக்கும் வணக்கம். எங்கள் jeevan mediass YouTube சேனலை மறக்காமல் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நன்றி.